ஹலோ கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளுடைய லாஸ்ட் மந்த் ஷட்டர்ஸ்டாக்கோடைய earning டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். இப்போ நம்மளுடைய லாஸ்ட் மந்த் ஷட்டர்ஸ்டாக்கோடைய earning டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தலாம். முதல்ல நம்மளுடைய லாஸ்ட் மந்த் டாப் சேல்லேருந்து பார்த்தலாம். இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லாஸ்ட் மந்தில் வந்து டாப் சேலில் இருக்கிற கிளிப்பு. இந்த வீடியோ கிளிப் மூலமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் ஒரு பத்தொம்போது டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக இந்த கிளிப்பு வந்து மறக்காமல் நோட் பண்ணிக்கிங்க. ஏன்னா இது வந்து நமக்கு அடிக்கடி வந்து சேல்ஸ் ஆகிற ஒரு கிளிப்பாக இருக்குது. இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு பதினெட்டு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறமா இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும், இதுவும் நல்லாவே வந்து சேல்ஸ் ஆகிற ஒரு கிளிப்பு தான். இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ்ட் மந்தில் ஒரு பதினஞ்சு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக இந்த பேக்ரவுண்ட் வீடியோ தான் வந்து நமக்கு சேல் ஆகிருக்கு. இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட் மந்தில் ஒரு மூணு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப்பு தான் வந்து நமக்கு சேல் ஆகிருக்கு. இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நம்ம ஒரு ரெண்டு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நமக்கு வந்து சேல்ஸோட இன்கம்லாம் டவுன் ஆகிடுச்சு. இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் மந்தில் ஒரு தேர்ட்டி சிக்ஸ் சென்ட்ஸ் தான் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதேமாரி தான் வந்து இதுவும் சேம் ரேட்டுக்கு தான் வந்து சேல்ஸ் ஆகிருக்கு இந்த கிளிப்பும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேம் டேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வீடியோ கிளிப் வந்து சேல்ஸ் ஆகிருக்கு. வீடியோ சேல்ஸ் வந்து கேட்குறதுக்கு நல்லா இருந்தாலும் பட் அதோட இன்கம் வந்து நமக்கு அந்த அளவுக்கு இல்லை. மூணு வீடியோ கிளிப்போட ரேட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஈச் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு தான் போயிருக்கு. மூணும் சேர்த்து நமக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ் தான் வந்திருக்கு. நமக்கு ஒரு ஒரு டாலர் கூட வந்து ஏர்ன் பண்ணலை. இப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் மட்டும் நம்ம வந்து ஒரு ஐம்பத்தெட்டு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம் ஒன்லி வீடியோ சேல்ஸில் மட்டும். அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் அண்ட் டிசைனில் வந்து சேல்ஸ் ஆன அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கு பெருசாக இல்லைனாலும் ஒரு பதினோரு டாலர் வந்து லாஸ்ட் மந்தில் நமக்கு வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இப்போ டோட்டலாக ஷட்டர் ஸ்டாக்கில் லாஸ்ட் மந்த் நம்ம ஏர்ன் பண்ண அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எழுபத்தி ஒரு டாலர் வந்து லாஸ்ட் மந்தில் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லாஸ்ட் மந்தில் நம்ம அடாப் ஸ்டாக்கில் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்ம வந்து அடாப் ஸ்டாக்கில் லாஸ்ட் மந்தில் மட்டும் வந்து அறுபத்தி ஒரு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லாஸ்ட் மந்தில் வந்து அடாப் ஸ்டாக்கை வந்து பீட் பண்ணி ஷட்டர் ஸ்டாக் வந்து ஒரு பத்து டாலர் வந்து அதிகமாகவே ஏர்ன் பண்ணியிருக்கு. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஷட்டர் ஸ்டாக்கை விட அடாப் ஸ்டாக்கில் தான் நல்லா earnings வரும். பட் இந்த மந்த் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் டவுனில் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து சேல்ஸ் அந்த அளவுக்கு இல்லை. ஷட்டர் ஸ்டாக்கில் வந்து நம்ம ஒரு எழுபத்தி ஒரு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். பட் அடாப் ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அறுபத்தி ஒரு டாலர் தான் வந்து ஏர்ன் ஆயிருக்கு. அடாப் ஸ்டாக்கோடைய earning டீட்டெயில்ஸோட வீடியோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.